தஞ்சை திருத்துறைப்பூண்டி அதுல இருக்கக்கூடிய வாய்மை மேடுங்கிற ஊரை சேர்ந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. சி இலக்குவனார். இலக்குவனாருடைய இலக்கு பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குறள் நெறி, என்ன நெறி? குறள் நெறி, திருக்குறள் வருது இல்லையா, அந்த குறள் நெறி இதழை தொடங்கி நடத்தியவர் யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. அதே சமயம் என் வாழ்க்கை போர் என்று ஒரு சுயசரிதமும் எழுதியிருக்கிறாரு. இவர் யாருன்னு கேக்குறாங்க. சி இலக்குவனார். இந்த இலக்குவனார் இவர் தான் வந்து குறள் நெறி இதழை தொடங்கியவர். சி இலக்கு இலக்குவனார் தான் என் வாழ்க்கை போர். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் யாருக்குன்னு கேக்குறாங்க. தொல்காப்பியன் இலக்குவனார். இலக்குவனார் தான் இங்க தொல்காப்பியன் என்று அழைக்கப்படுறாரு. இங்க பாருங்க, தொல் வருதா, தோ இல் இல் இல இலக்குவனார்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல் இல்லு அப்படின்னு வச்சு இலக்குவனார், இல்லைன்னா இலக்குவனார்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழ் வித்துவான் பட்டம் பெற்றவர். வித்துவான் பட்டமும் பெற்றிருக்கிறாரு. அதே போல அறுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல எடுத்துட்டா இந்தி திணிப்பு எதிர்த்து அவர் வந்து சிறைக்கும் போயிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் பாதுகாப்பு கழகம், என்ன கழகம்? பாதுகாப்பு கழகம், இதையெல்லாம் தோற்றுவித்தார்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? யாரு அப்படின்னா இலக்குவனார் தான் இந்த இடத்துல சொல்றாங்க. இலக்குவனாருடைய இலக்கு என்ன? தமிழை பாதுகாப்பது, அதனால பாதுகாப்பு கழகம். அதே போல இலக்குவனாருடைய இலக்கு என்ன? இந்தியை இங்க திணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு இலக்கு. இந்த இலக்குவனார் ஒரு வித்துவான் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யாரோட தொடர்புடையதுன்னு பார்க்க போறோம். ஒரு குழந்தைக்கு என்ன பண்ணணும்? தாய்மொழியில கல்வி கொடுக்கணும். அப்படி தாய்மொழியில் கல்வி தர மறுப்பது எப்படிப்பட்டது அப்படின்னா, தாயிடம் வளர வேண்டிய பருவத்துல குழந்தைய பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டு வேலைக்காரியிடம் விட்டு வைப்பதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு தாய்மொழியை வந்து கண்டிப்பா கொடுக்க வேண்டியது அவசியம்ங்கிற ஒரு அவசியத்தை இந்த இடத்துல சொல்றாரு. வேற யாரு அப்படின்னா சி இலக்குவனார் தான். இவ்வளவு அழகா அந்த தாய்மொழியினுடைய தாய்மொழி கல்வியினுடைய அவசியத்தை இலக்குவனார் தான் சொல்றாரு. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல இலக்குவனார் கலந்து கொண்டு சிறையும் சென்றிருக்கிறார். அதுவும் குறிப்பிடத்தக்கது. அப்ப தாய்மொழி தான் இங்க முக்கியங்கிறத இலக்குவனார் இலக்காக வைத்திருக்கிறார். ஒரு சென்னை மாநில கல்லூரி இருக்கு இல்லையா, அதுல தமிழ் துறை தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் பணியாற்றி இருக்கிறாரு. அடுத்ததான் அறுபத்தி எட்டுல இருந்து எழுபது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆந்திராவில உஸ்மேனியா பல்கலைக்கழகம்னு இருக்குது. அங்க அறுபத்தி எட்டுல இருந்து எழுபது வரைக்கும் தமிழ் பேராசிரியராக இவரு பணியாற்றி இருக்கிறாரு. அவர் தான் யாருன்னு கேட்கிறாங்க. சி இலக்குவனார்.
கவிதை நூல்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுல துரத்தப்பட்டேன், எழிலரசி, மாணவர் ஆற்றுப்படை, இது ரொம்ப முக்கியம். மாணவர் ஆற்றுப்படை பாடியிருக்கிறாரு. அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து பாடியிருக்கிறாரு. இதெல்லாம் யார் அப்படின்னா சி இலக்குவனார். இலக்குவனாருடைய இலக்கு என்ன? அண்ணனுக்கு பாவியல் வாழ்த்து பாடணும். இலக்குவனாருடைய இலக்கு என்ன? மாணவருக்கு ஆற்றுப்படை பாடுவது. ஆராய்ச்சி நூல்கள் கொடுத்திருக்காங்க. இந்த நூல்களின் ஆசிரியர் யாருன்னு பார்க்க போறோம். ஒருத்தர் வந்து தொல்காப்பியன் என்ற புனைப்பெயரே இருக்குன்னு சொல்லியிருக்கோம். யாரு? சி இலக்குவனார். சரியா? அப்ப இலக்குவனார் தொல்காப்பிய ஆராய்ச்சி நடத்திருக்கிறாரு. நம்ம எப்படி வந்து தேப்போமி என்று சொல்லும் போதே சிலப்பதிகார ஆராய்ச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இந்த சிலப்பதிகாரம் ஆராய்ச்சி பண்ணி குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு ஒரு நூலை எழுதினாரு தேப்போமி. அந்த மாதிரி இங்க தொல்காப்பிய ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு ஆரா தொல்காப்பிய ஆராய்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு நூலும் உருவாக்கி தொல்காப்பியன் என்ற பட்டப்பெயரும் வாங்கினவர் சி இலக்குவனார். அடுத்தது இங்க பாருங்க, வள்ளுவரின் கண்ட இல்லறம், வள்ளுவர் வகுத்த அரசியல்னு சொல்லிட்டு இலக்குவனார் எழுதியிருக்கிறாரு. அப்ப வள்ளுவர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவர் ஆராய்ச்சி பண்ணி இலக்குவனார் எழுதியிருக்காரு. பழந்தமிழ், இன்னொன்னு தமிழ் கற்பிக்கும் முறை எப்படி பாருங்க, அம்மு மாமு இதெல்லாம் வருது பாத்தீங்களா? அம்முவனார் எழுதியிருக்கிறாரு. மாமூலனார் காதல் காட்சிகள்னு சொல்லிட்டோம் எழுதியிருக்கிறவர் யாருன்னா சி இலக்குவனார் தான். மாமூலனார் காதல் காட்சிகள் எழுதியிருக்காரு. சி இலக்குவனார் தான் அம்முவனார்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி நூல் எழுதியிருக்கிறார். வரலாற்று நூல்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு முதல்ல பாருங்க, என் வாழ்க்கை போர் அப்படின்னு சொல்லும் போதே என் வாழ்க்கை போர் அப்படிங்கிறது இலக்கு வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு போர் அப்படிங்கிறது இலக்கு ஞாபகம் வச்சுக்கலாம். சி இலக்குவனார் தான் அந்த என் வாழ்க்கை போருங்கிறத எழுதியிருக்கிறார். இப்ப இலக்குவனார் இலக்கு வைத்து எழுதியிருக்கிறாரு. கரும வீரர் காமராஜர்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அடுத்து இலக்குவனார் இலக்கு வைத்து எழுதியிருக்கிறாரு. இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல்னு சொல்லிட்டு ஒரு நூல் ஒண்ணு, வரலாற்று நூல்கள். இது எல்லாமே இலக்குவனார் எழுதிய வரலாற்று நூல்கள். நூல்களின் ஆசிரியர் கொடுத்திருக்காங்க. எல்லோரும் இந்நாட்டு அரசர், எல்லோரும் இந்நாட்டு அரசராக ஆக வேண்டும் என்று இலக்கு வைத்திருப்பார்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப இதுல தெரிஞ்சிச்சா இலக்குவனார் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது மாணவருக்கு ஆற்றுப்படை பாட வேண்டும் என்பதுதான் இலக்குவனாருடைய இலக்கு. இன்னொன்னு பாருங்க, பழந்தமிழர் என்னும் நூல் வந்து யாருடையது அப்படின்னு கேட்டா இலக்குவனாருடையதுதான் பழந்தமிழர் என்னும் நூல்.